வாராகி, என்னுடைய தங்கமே, என்னுடைய அழகான உறவே, எப்பொழுதும் குடும்பம் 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 என்று சொல்லி குடும்பத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்காக நீ வாழவே இல்லை. பாதி நாட்கள் போய்விட்டது வாழ்நாளில். உனக்காக நீ எத்தனை நாள் வாழ்ந்திருப்பாய்? கைவிட்டு எண்ணும் அளவுக்கு கூட உனக்காக நீ வாழவில்லை. ஏதாவது ஒரு பொருள் உனக்காக வாங்கினால் அதை உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் கேட்டால் உடனடியாக வைத்துக்கொள் என்று கொடுக்கிறாய். உனக்காக ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். அதற்கான ஏதாவது ஒரு பிரச்சனை நடுவில் வந்தால் அதை செய்யாமல் உன் குடும்பத்திற்காக எல்லாவற்றையுமே செலவு செய்கிறாய். உனக்கு இப்பொழுது என்ன தெரியுமா? குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும். குடும்பமே உன்னுடைய எண்ணமாக இருக்கிறது. உன் எண்ணத்தை சுற்றி வருவது உன் குடும்பம் மட்டும்தான். உன்னுடைய குடும்பத்தை நான் பார்த்து கொள்கிறேன். இப்பொழுது சொல்கிறேன், உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். வாராகி பார்த்து கொள்கிறேன். உன்னை நீ பார்த்து கொள்வாயா? உனக்கு தேவையானதை நீ செய்வாயா? எனக்கு எப்பொழுது தெரியுமா கஷ்டமாக இருக்கிறது? மற்றவர்களுக்காக செய்து கொண்டிருக்கும் நீ உனக்காக செய்யாமல் இப்படி அப்பாவியாக இருக்கிறாயே, அடுத்தவர்களுக்காகவே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாயே. எப்பொழுது நீ உன் வாழ்க்கையில் திருந்த போகிறாய்? எப்பொழுது உனக்காக நீ வாழப் போகிறாய் என்று நான் நினைக்கும் பொழுது எனக்கு அவ்வளவு மனம் வருத்தமாக இருக்கிறது. ஒரு தாய் எப்பொழுது சந்தோஷப்படுவாள் தெரியுமா? அவளுக்காக செய்யும் பொழுது அல்ல, அவளுக்கு ஒரு பொருள் கிடைக்கும் பொழுது அல்ல, அவளுக்காக ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அல்ல, தன்னுடைய குழந்தை சிரிக்கும் பொழுதுதான் ஒரு தாய் சந்தோஷமாக இருப்பாள். உன்னுடைய தாய் நான். நீ அழுதால் நான் சந்தோஷமாக இருக்க மாட்டேன். நீ நினைக்கிறாய் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் பூஜை செய்யும் பொழுது, பஞ்சமி வரும் பொழுது, எனக்கு நீ அனைத்து பூஜைகளும் செய்யும் பொழுது, எனக்கு தேவையான பலகாரங்களை வாங்கி வைக்கும் பொழுது நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று. நீ உன் மனதால் எப்பொழுது சிரிப்புடன் இருக்கிறாயோ அப்பொழுதுதான் நான் இந்த வாராகி சந்தோஷமாக இருப்பேன். என்னை நீ புரிந்து கொள். நான் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற அபிஷேகமும் ஆராதனையும் எனக்கு பிடித்த பழங்களும் இனிப்புகளும் வாங்கி வைக்கிறாய். இது எதுவுமே தேவையில்லை. உன்னுடைய முகத்தில் உண்மையான சிரிப்பும் ஆனந்தமும் உனக்கு தேவையான செய்கைகளையும் செய். நிச்சயமாக நான் சந்தோஷமாக இருப்பேன். உனக்கு தேவையானதை நான் தருவேன். புரிந்ததா? நான் சொல்வதை சொல்லிவிட்டேன். நீ இதை செய்தால் உனக்கான வெற்றிகள் என்னிடமிருந்து பெறும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் நான். ஜெய் வாராகி.